பிடிச்சு வச்சா பிள்ளையாருன்னு நம்மளோட புராணங்களே கூறுது. அதனால் மஞ்சள் எடுத்துக்கங்க, அதில் பன்னீரை கலந்துக்கங்க, அதில் நவதானியத்தை மிக்ஸ் பண்ணி வைங்க. ஏன்னா சென்டரில் ஒரு வெத்தலை வச்சு அதுக்கு மேலே ஒரு காசு வச்சு அதற்கு மேலே விநாயகரை நீண்ட காலமாக சொந்த வீடு அமையாமல் இருக்கிறவங்க கரும்பு துண்டு வச்சு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் குடும்பத்தில் தொடர்ந்து வரணும் அப்படின்னா, தொடர்ந்து செல்வம் இருக்கணும் அப்படின்னா அரச குச்சி, துளசி குச்சி, எருக்கன் குச்சி இதை மூணையுமே வந்து ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான எளிய சூட்சம பரிகார வழிபாட்டை அனைவரும் செய்து வளமும் நலமும் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி. விநாயகர் வழிபாடு என்பது ஆதிகாலம் முதல் நமது தமிழர்கள் வழிபடக்கூடிய ஒரு சக்தி மிக்க வழிபாடு. விநாயகர் வழிபாட்டையும் முருகன் வழிபாட்டையும் மட்டுமே மிக முக்கியமான வழிபாடாக இருப்பதால தான் தமிழ்நாட்டில் இன்னும் அழியாத வழிபாடாக இருக்கு. ஒவ்வொரு தெருவெங்கும் ஏன் விநாயகரை வைக்கிறார்கள் என்றால் விநாயகரை பார்த்தாலே வினைகள் தீரும். அதை மனசில் வச்சுட்டு தான் நான் ஒவ்வொரு மாதமும் சங்கடஹர சதுர்த்தியை விநாயகரை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆண்டுக்கு ஒரு வளர்பிறை சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது என்றால் அது வரும் ஆவணி சதுர்த்தியான வரும் சனிக்கிழமை வரக்கூடிய அற்புதமான விநாயகர் சதுர்த்தி. அன்றைய தினத்தில் உங்கள் வீட்டில் நான் சொல்லக்கூடிய எளிய பரிகார வழிபாட்டை செய்யுங்க. ஃபஸ்ட்டு விஷயம், இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் கெமிக்கலில் தேவையில்லாத பெயிண்டுகளெல்லாம் உருவாக்கின விநாயகரை வாங்காதீர்கள். நம்பர் ஒன். வேற என்னங்க குருஜி பண்ணுறது அப்படின்னா, இயற்கை முறையில் களிமண்ணில் செய்கிறது வச்சுருந்தாங்கன்னா எளிய மக்கள் அதை வாங்குங்க. இல்லைன்னா நான் உங்களுக்காக ஒரு வழிமுறையை சொல்கிறேன், விநாயகர் வாங்காமே விநாயகரை எப்படி பிடிச்சு வைக்கிறதுன்ட்டு. பிடிச்சு வச்சா பிள்ளையாருன்னு நம்மளோட புராணங்களே கூறுது. அதனால் மஞ்சள் எடுத்துக்கங்க, அதில் பன்னீரை கலந்துக்கங்க, அதில் நவதானியத்தை மிக்ஸ் பண்ணி வைங்க. ஏன்னா இவர் கணங்களின் நாயகன், அதனால தான் கணபதி. வினைகளை வேரோடு போக்குவதால தான் அவர் வந்து விநாயகர். அந்த கணங்களின் நாயகனாக இருக்கும்போது நவகிரக தொல்லைகள் சரியாகுவதற்கு இது சனிக்கிழமை வரங்காட்டிக்கு நவதானிய பிள்ளையாரை நீங்கள் வீட்டில் பிடிச்சு வைக்கலாம். ஒன்று. ஸோ வெளில பிள்ளையாரை இந்த பதிவில் காமிக்கிற மாதிரி பிடிச்சு வச்சுட்டு ஒரு தட்டு நிறைய நவதானியத்தை பரப்பி சென்டரில் ஒரு வெத்தலை வச்சு அதுக்கு மேலே ஒரு காசு வச்சு அதற்கு மேலே விநாயகரை மஞ்சளில் பிடிச்சு பன்னீர் கலந்து தான் பிடிக்கணும். பிடிச்சிட்டு நவதானியத்தை நல்லா ஒட்டி விடுங்க, அல்லது உருட்டியே வெய்யுங்க. ஓகேங்களா? வச்சதுக்கு அப்புறம் குங்குமம் வச்சு அதற்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் என்ன வைக்கிறீங்களோ இல்லையோ, தங்கம் வைக்காட்டியும் கூட பரவாயில்லை, ஆனால் அருகம்புல் வைக்கணும் விநாயகருக்கு. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகம்புல்லை பறிச்சுட்டு வந்து தண்ணியில் வாஷ் பண்ணி அதை விநாயகருக்கு வைத்து விட்டு அதற்கு முன்னாடி ஒரு அழகான ஒரு அகல் விளக்கு ஏற்றுங்கள். அகல் விளக்கு ஏற்றிய பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த விநாயகருக்கு முன்னாடி அந்த அகல் விளக்கு வச்சுக்கிட்டு பொறி நிறைய எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பிரசாதமாக நீங்கள் பொறி உருண்டை, அவுள், அதற்கப்புறம் வந்து கொலக்கட்டை, மோதகம், கடல மிட்டாய், தேன் போன்ற விற்றைய விஷயங்களை எடுத்துக்கோங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க கரும்பு துண்டு வைங்க. நீண்ட காலமாக சொந்த வீடு அமையாமல் இருக்கிறவங்க கரும்பு துண்டு வச்சு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஸோ இதெல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு அந்த பொறி இருக்குல்ல, பொரியாலையோ அருகம்புல்லாலையும் அவர் அர்ச்சனை பண்ணணும். நான் விநாயகருக்குரிய நூற்றி எட்டு மந்திரங்களை உங்களுக்காக அனுப்பி விடுறேங்க டெலிகிராம் குரூப்பில், அதை எடுத்து படிங்க. அது இல்லாமல் நீங்கள் நம்மளோட தமிழ் மந்திரங்களை முதல்ல சொல்லுங்கள், அதற்கப்புறம் சமஸ்கிருத மந்திரமும் சொல்லலாம். ஓம் க்ளீம் ஓம் க்ளீம் அப்படிங்கிற மந்திரம் மட்டுமே முதல்ல இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஓம் கம் கணபதே நம இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஓம் க்ளீம் கம் கணபதே நம ரெண்டு மந்திரத்தை சேர்த்து இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். அதற்கப்புறம் விநாயகரோட காயத்ரி மந்திரம் ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். அதற்கப்புறம் கணபதி மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹா. இது கணபதி மூல மந்திரம். அதற்கப்புறம் விநாயகர் சோ ஸ்லோகம் அப்படிங்கிறத ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். இந்த மூன்று மந்திரங்களையும் சொன்னதுக்கு அப்புறம் ஓம் ஷௌம் சௌமியாய கணபதியே நம இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. சௌக்கியங்கள் உருவாகும், சகல செல்வங்களும் பெருகும். ஸோ இதை சொல்லிட்டு நீங்கள் விநாயகர் அகவலை முழுமையாக படியுங்க. படித்து முடிச்சதுக்கு அப்புறம் உங்கள் வீட்டில் வச்சிருக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை எல்லாம் வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு கையோடைய மறுபூஜை, கையோடைய வந்து ஒரு தேங்காயை உடைச்சி விநாயகருக்கு வையுங்க, ஒரு வாழைப்பழத்தை உரிச்சு வையுங்க. அதற்கப்புறம் கற்பூரம் ஆரத்தி காமிங்க. குடும்பத்தோடு எல்லாரும் சேர்ந்து ஹர ஹர கணபதி சிவ சிவ கணபதி ஹர ஹர கணபதி சிவ சிவ கணபதிங்கிற மந்திரத்தை எல்லாரும் சேர்ந்து கைதட்டி சொல்லிட்டு அந்த பிரசாதங்களை வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்துட்டு கையோடையே அந்த விநாயகர்ல மஞ்சளை வந்து பன்னீர் ஊற்றி கரையும் ஒரு தட்டில் வச்சு கரைச்சிட்டிங்கன்னா விநாயகரை வந்து உருவாக்கியாச்சு, வழிபாடுகள் செஞ்சாச்சு, அதை வந்து கரைச்சாச்சு. கரைச்சதை கொண்டு போய் முதல்ல துளசி தீர்த்தம் துளசி செடிக்கு ஊற்றி, துளசி மகாலட்சுமிக்குரியது, எங்கள் குடும்பத்துக்கு மகாலட்சுமி கடாட்சம் பெருகணும்னு ஊற்றிட்டு அதற்கப்புறம் வீடு முழுவதும் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய கதவுகளில் மஞ்சள் போட்டு வச்சு விநாயகருக்கு வச்சு இந்த மஞ்சளை வச்சுட்டு மற்றதை உங்கள் நெட்டில் வச்சுக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய நவதானியங்கள்லாம் கொண்டு போய் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி மூலையில் ஒரு பாக்ஸையோ ஒரு மண் தொட்டியோ வச்சு அதுக்குள்ளே அந்த நவதானியமெல்லாம் போடுங்க. நான் வந்து அந்த பிள்ளையாருக்கு கீழே ஒரு காசை வைக்க சொல்லியிருக்கேன்ல அந்த வீடியோவில், அந்த காசையும் அந்த இடத்துல போட்டு அதுக்கு மேலே நவதானியம் போட்டுறணுங்க. ஒரு பத்து இருபது நாளில் பார்த்தீங்கன்னா நவதானியம் எல்லாம் துளிர் விட்டு நல்லா வளரும். அப்படி வளரும் போது உங்கள் வீட்டில் செல்வமும் வளரும், நேர்மறை ஆற்றல்களும் வளரும், குடும்பத்தில் நிம்மதி பெருகும். கன்னி மூலையில் விநாயகரோட பிள்ளையாரை கரைச்சி விடுறவங்களுக்கு கன்னிமூல கணபதி சகல செல்வங்களையும் சத்தியமாக தருவார். செயல்படுத்துங்கள். உங்கள் குடும்பத்தில் தொடர்ந்து வரணும் அப்படின்னா, தொடர்ந்து செல்வம் இருக்கணும் அப்படின்னா அரச குச்சி, துளசி குச்சி, எருக்கன் குச்சி இதை மூணையுமே வந்து விநாயகர் பக்கத்தில் ஒரு முடிச்சு மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த வழிபாடுகளை முடிச்சதுக்கப்புறம் இந்த முடிச்சை மட்டும் கொண்டு போய் உங்கள் கல்லாப்பட்டியில் வச்சீங்கன்னா அரச மரம் எப்படி வளருமோ, துளசி எப்படி செல்வத்தை தருமோ, எருக்கம் எப்படி எதிர்மறையை போக்கி சூரிய ஆற்றலை தருமோ, அதுபோல் உங்கள் குடும்பத்துக்கும் தரும். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க அரச குச்சி, துளசி குச்சி, எருக்கன் குச்சியை வைத்தும் இந்த வழிபாட்டை செய்யுங்கள். செயல்படுத்தி பாருங்கள். எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்னா, சனிக்கிழமை காலை ஒன்று காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே பண்ணிடுங்க. இது ஒரு செல்வ சூட்சமமான நேரம். அடுத்தது காலை பத்து மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே செய்யலாம். இது ஒரு சூட்சும நேரம். மாலை பண்ணுறவங்களா இருந்துச்சுன்னா நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை செய்யுங்கள். செய்து முடித்து குடும்பத்தோடு எல்லாரும் உட்கார்ந்து ஆனந்தமாக பிரசாதங்களை சாப்பிட்டுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திரத்தை அன்றைய தினத்தில் நூற்றி எட்டு முறை ஒரு நோட்டில் எழுதுங்க. எழுதி அதில் புனுகும் மஞ்சளும் தடவி உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான எளிய சூட்சம பரிகார வழிபாட்டை அனைவரும் செய்து வளமும் நலமும் பெறுங்கள். ஸோ இதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கும், செல்வம் பெருகும், தெய்வீக கடாட்சங்கள் கிடைக்கும். அனைவரும் இதை செய்யுங்கள். உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, நான் சொன்ன இந்த எளிய பரிகார வழிபாட்டை செய்து வெற்றி பெறுங்கள். இது ஒரு நாள் செய்யலாமா? ஒரே நாள்லயே சாமி கும்பிட்டுட்டு அதே நாளில் கரைச்சிடலாம். இல்லை மூணு நாளும் செய்யலாம். சனி, ஞாயிறு, திங்கள் இந்த மூன்று நாளும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். செயல்படுத்துங்கள். விநாயகரின் முழு அருளையும் பெறுங்கள். மிஸ் பண்ணாமல் இதை செய்யுங்க. யார் செய்ய போறீங்க? கணபதி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அந்த தினத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சக்தி கணபதிக்கு சிறப்பு பூஜையும், குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய ஞான கணபதிக்கு சிறப்பு பூஜையும் செய்கின்றேன். உங்களுக்காக சிறப்பு வேண்டுதல்களையும் செய்கின்றேன். அனைவருக்கும் அற்புதமான விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அனைவரின் வாழ்விலும் அனைத்து செல்வங்களும் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. தொடர்ந்து நான் திருச்சி வர இருக்கின்ற, சென்னை, மதுரை மூன்று ஊருக்கும் வர இருக்கின்ற மூன்று ஊரில் இருக்கிறவங்களும் என்னை சந்திக்க நமது பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வரும் நவம்பர் ஒன்பதிலிருந்து அநாகதா என்கின்ற ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடக்கு. கலந்து கொள்ளுங்கள். நல்லது நடக்கும். வாழ்க. ஜெய் சக்தி கணபதி. ஜெய் ஜெய் சக்தி கணபதி.